இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன Kattil படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது கணேஷ் பாபு, மியூசிக் ஸ்ரீகாந்த் தேவா. இந்த படத்தோட ஹீரோ தான் டைரக்டர், டைரக்டர் தான் ஹீரோ. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஒரு பாரம்பரியமிக்க ஒரு வீடு. அந்த வீட்டில் தான் நம்ம ஹீரோ ஹீரோயின், அவங்களுக்கு ஒரு ஒரு பையன் இருக்கான். அவங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா நம்ம ஹீரோவுக்கு வந்துட்டு ரெண்டு அண்ணன்கள் ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வெளிநாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு இந்த ப பழமையான இந்த வீட்டை விற்று அந்த அந்த மூ அது மூலியமாக கிடைக்கிற அந்த பணத்தை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறாங்க அவங்க. அதுக்காண்டி அங்கே வீடு விற்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறாங்க. ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க. ஹீரோ ரொம்ப எமோஷ்னல் ஆகி போயிடுறான். ஏன்னா அந்த ப ப பாரம்பரியமிக்க அந்த வீடை வந்து விற்கிறதுக்கு நம்ம ஹீரோவுக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை. இருந்தாலும் விற்கலான்னு பார்க்குறாங்க ஹீரோவோட அண்ணன்கள், அக்கா அவங்க எல்லாம் பேருமே சேர்ந்து. இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த வீட்டில் வந்து ஒரு பா ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கட்டில் இருக்குது. அந்த கட்டிலை விற்கிறதுக்கு நம்ம ஹீரோ வந்து வந்துட்டு சம்மதிக்க மாட்றான். ஏன்னா அந்த மூணு மூன்று தலைமுறையாக அந்த கட்டிலை வந்துட்டு பாதுகாத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஹீரோ வந்துட்டு அந்த கட்டிலை விற்கிறதுக்கு சம்மதிக்க மாட்றான். இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த அந்த பாரம்பரியமிக்க வீடை வித்துடுறாங்க. அந்த கட்டிலை வந்துட்டு நம்ம ஹீரோவை எடுத்துக்கிறான். இப்போ ஹீரோ வந்துட்டு அந்த கட்டில் வந்து பெரிய கட்டில், அந்த கட்டில் வைக்கிறதுக்காண்டியே உள்ள ஒரு கட்டில் வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிற மணிக்கு உள்ள ஒரு வீடாக அவன் வாங்குறதுக்காண்டி அல அலைன்னு அலையிறான். லாஸ்ட் அந்த வீடு அவனுக்கு கிடச்சிச்சா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்துட்டு நல்ல படம் தான். ஆனால் என்னென்னா ஸ்க்ரீன் ப்ளேயில் கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரிக்கு தோணுது. அதே மாதிரிக்கு அதாவது இந்த பாரம்பரியமிக்க பொருட்கள் அது மேலே அது மேலே ஈடுபாடு உள்ளவங்களுக்கு இந்த படம் வந்துட்டு பிடிக்கும். அதே மாதிரிக்கு இந்த படத்தில் வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு டிவி வந்துட்டு ஒரு எட்டு வருஷம் இல்லை ஒரு பத்து வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டிவி வந்துட்டு ஒரு நாள் கம்ப்ளைண்ட் ஆகி போச்சு, அது சரியே பண்ண முடியலை. அப்புறமா நீங்கள் ஒரு புது டிவியை வாங்கி வைக்கிறீங்க. அப்போ சின்னதாக உங்களுக்கு ஒரு வருத்தம் தோணும். அந்த பழைய டிவி இருந்த இடத்துல ஒரு புது டிவி வைக்கும்போது சின்னதாக நமக்கு ஒரு இது தோணும், மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் தோணும். ஆக அந்த டிவி ஆனால் ஏன்னா ஏன்னா அந்த டிவி வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு ஆள் மாணிக்க இருந்திருக்கும். அந்த டிவி வந்துட்டு அந்த மாணிக்கு தான். அது டிவியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம வாங்கின ஒரு பைக்காக இருந்தாலும் சரி, நம்ம ரொம்ப நாளாக ஒரு பைக்கு ஓட்டிக்கிட்டு இருப்போம். அது திடீர்னு கம்ப்ளைண்ட் ஆகி போயிடும். அது சரியே பண்ண முடியாமல் போயிடும். அப்புறமா நம்ம வேறு ஒரு பைக் வாங்கும்போது அந்த பழைய பைக்கு மேலே சின்னதாக எமோஷ்னலாக ஒரு கனெக்டாக இருக்கும். அதே மாதிரிக்கு தான் இந்த படமும் அந்த கட்டிலை வச்சு தான் இந்த படத்தோட கதை வந்துட்டு நகருது. இது ஒரு நல்ல அட்டம்ப்ட் தான் சொல்லலாம். ஆனால் என்னென்னா, இது எல்லா பேத்துக்கும் பிடிக்குன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரிக்கு இந்த மாதிரிக்கு ஸ்டோரி வந்து எல்லா பேத்துக்கும் பிடிக்குன்னு சொல்ல முடியாது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கிடுவீங்க. நானே இந்த கிளைமேக்ஸில் வந்துட்டு எனக்கே கொஞ்சம் தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. கண் அப்படியே சுருட்டிக்கிட்டு வர்ற மணிக்கே வந்துருச்சு இந்த படம் பார்க்கும்போது.
இந்த படத்தோட ப்ளஸ்ன்னு சொன்னோம்னா இந்த படத்தோட மியூசிக் தான் சொல்லலாம். பாடல்கள் ரொம்பயும் நல்லா இருந்துச்சு, நல்லா கேட்குற மணிக்கே இருந்துச்சு. அது எல்லா பேர்த்துக்குமே இந்த படம் வந்துட்டு பிடிக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரிக்கு இந்த படத்தை யாரெல்லாம் பார்த்தீங்க அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் படம் எப்படி இருக்குன்னு. படம் பார்க்காதவங்க படத்தை பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.